ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து தலைக்கு குளிக்கிறதுக்கு பேக் இது. ஆமாம், நான் செய்யும் முறையை அடுத்த வீடியோவில் போடுறேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், இது மாதிரி மெலிசான துணியை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இது வந்து இதில் கொட்டணும். கொட்டினா ஜல்லி மாதிரி வரும். இங்கே பாருங்கள், இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன்ப்பா, சரியா? பேனு, அப்புறம் இந்த பொடுகு, இந்த தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்கும். ஆமாம், இதை நல்லா இப்படி நல்லா வடிகட்டி ஒரு மணி நேரம் கழித்து தாங்க குளிக்கணும். ஆமாம், நல்லாயிருக்கு பேக்கு, சூப்பராக இருக்கும். நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் போடுறேன். இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருக்குது. வேலைன்னா நான் கொஞ்ச நாளாக வந்து சாப்பாடு சமைச்சு நான் வெளியில் எங்கேயும் தரல. அதனால் மனசுக்கு ஒரே பாரமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி போயிட்டு மட்டன் தான் வாங்கிட்டு வந்து சமைச்சி நெய் சோறு ஆக்குவேன். செஞ்சு கொண்டு போய் வெளியில் கொடுக்கணுன்னு நினச்சிட்ருக்கேன். இன்ஷால்லா கொடுப்பேன். இது ரொம்ப நாள் ஆச்சு நான் கொடுத்துட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக நான் வந்து கொடுக்க முடியலை. கொடுக்க முடியலன்னா எப்படி கொஞ்சம் கேர் பண்ணாமல் விட்டேன், அதுதான். சரிங்களா? பரவாயில்ல. நான் இன்றைக்கி அதை செய்கிறதுனால வெளியில் கொஞ்சம் போவேன். அதனால் அந்த வீடியோஸ் வேறு போடணும், உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நெய் சோறு எப்படி செய்கிறதுன்ட்டு நான் செய்ய சொல்கிறேன், சரிங்களா? மீண்டும் வந்து எனக்கு இத்தனை பேர் நீங்கள் ஃபாலோவர்ஸ் இருக்கிறீங்கன்னு சொல்ல நினைக்கும் போது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நானும் வருவேன் மேலேன்னு நினச்சி வீடியோ ஒவ்வொன்றும் எடுத்து போட்டுட்ருக்கேன். உங்களுடைய தயவு இருந்தாலே எனக்கு போதுமானது. நானும் ஜெயிப்பேன் இந்த பெரம்பலூர்லன்ட்டு எனக்கும் ஒரு துணிச்சல் வரும். ஆமாங்க, இப்போல்லாம் துணிஞ்சு தான் நிற்கிறேன். பார்ப்போம், ஏன் பயந்து வாழணுன்ட்டு தான் துணிஞ்சு நிற்கிறேன். பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். எல்லாத்துக்குமே மேலே படைச்சவன் என்ன எழுதியிருக்கான்ட்டு தெரியல, பார்ப்போம். நான் முன்னேறுறதுக்கு மேலே உள்ளவன் மனசு வச்சானா ஒரு செகண்டில் நான் முன்னேறுவேன். அதில் உங்களுடைய துவாவும் இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்களும் துவா செய்யுங்க, கண்டிப்பாக சேஃபாக இருங்க. வெளியில் போனீங்கன்னா வெயில் ஓவராக இருக்குது. அதனால் நீங்கள் கொடையை சேஃபாக எடுத்துகிட்டு போங்க. நேற்று நான் வெளியில் போயிட்டு வர்றது முடியலை, அதனால தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் பார்த்து சேஃபாக இருங்க. முஜிபுதின் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. எல்லா புகழுமே இறைவனுக்கே.